வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டுல தினமும் பயன்படுத்தும் ஒரு மசாலா பொருள்தான் கொத்தமல்லி விதைகள். ஆனா இது ஒரு சாதாரண மசாலா இல்ல, இது ஒரு பழமையான ஆயுர்வேத மருந்து. இதுதான் தன்யகம், அதாவது நன்மை தரும் விதை. உடல் சூட்டை குறைக்கும், ஜீரணத்தை சரி செய்யும், நச்சுக்களை நீக்கும் ஒரு இயற்கை டிட்டாக்ஸ் மருந்து. ஆயுர்வேத நூல்கள் சரக சம்ஹிதா, சுஷ்ருத சம்ஹிதா இவையெல்லாம் கொத்தமல்லி விதையை பித்த தோஷத்தை சமநிலைப்படுத்தும் மூலிகையாக கூறுகின்றன. இதன் தன்மை சீதவீரியம், அதாவது குளிர்ச்சியுடையது. வேறு மசாலாக்கள் போல உடலை சூடாக்காது. அதனால் இது பித்தம், அமிலம், முகப்பரு போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் உதவும். பித்தம் அதிகமாயிருந்தால் என்ன ஆகும்? உடல் எரிச்சல், முகப்பரு, தூக்கமின்மை, கோபம், வாய் உலர்வு இவை எல்லாம் வரும். அந்த நேரத்தில் ஒரு எளிய தீர்வு கொத்தமல்லி விதை நீர். இதன் தன்மை சீதவீரியம், அதாவது குளிர்ச்சியுடையது. இது உடலை குளிர்விக்கிறது, சிறுநீரை சுத்தப்படுத்துகிறது மற்றும் உடல் சூட்டை வெளியேற்றுகிறது. இதை குடிக்கும் விதமும் ஆயுர்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை தன்யக ஹிமம் என்று அழைக்கிறார்கள். இரவில் ஒரு கரண்டி கொத்தமல்லி விதை ஒரு கப் நீரில் ஊற வைக்கவும். காலை வடிகட்டி அந்த நீரை வெறும் வயிற்றில் குடிக்கவும். இது உடலை தணிக்கவும் பித்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவும். அதோடு இதய நலனுக்கும் கொத்தமல்லி விதைக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. இது தீய கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கிறது. அதாவது இதய ஆரோக்கியத்துக்கு உதவும் ஒரு இயற்கை மூலிகை. அதேபோல் மன அமைதிக்கும் இது உதவுகிறது. கொத்தமல்லி விதையில் இருக்கும் லினாலூல் என்ற நறுமண சேர்மம் நரம்புகளை தளரச் செய்கிறது. இதனால் மன அமைதி கிடைக்கிறது, தூக்கம் நன்றாக வருகிறது. இரவில் வெந்நீரில் சிறிதளவு கொத்தமல்லி விதை ஊற வைத்து குடித்தால் மன அழுத்தம் குறையும், மனம் லேசாகும். தோலுக்கும் முடிக்கும் இது நல்ல நண்பன். முகத்தில் கொத்தமல்லி நீர் தடவினால் முகப்பரு, எண்ணெய் தோல், கரும்புள்ளி குறையும். முடிக்கு இதை குளிர்ந்த நீராக பயன்படுத்தினால் பொடுகு குறையும், மூளைக்கும் குளிர்ச்சி கிடைக்கும். இதை இன்னும் பலமாக்கணுமா? வெந்தய விதையுடன் சேர்த்து பாருங்க. ஒரு கரண்டி கொத்தமல்லி விதை, அதே அளவு வெந்தய விதை 2 கப் நீரில் 10 நிமிடம் கொதிக்க வைத்து வடிகட்டி குடிக்கவும். இது உடலின் 3 தோஷங்களையும் வாதம், பித்தம், கபம் சமப்படுத்தும்.
இது உண்மையிலேயே ஒரு இயற்கையான டிட்டாக்ஸ். ஆன்மீக ரீதியாக கொத்தமல்லி விதை புதன் கிரகத்தை குறிக்கிறது. அது அறிவும் புத்தியையும் வளர்க்கும் விதை. அதனால்தான் பழைய காலங்களில் சில பிரசாதங்களிலும் இதை சேர்த்தார்கள். இது ஒரு மசாலா மாதிரி தோன்றினாலும் உண்மையில் இது ஒரு முழு மருந்தகம். உடலை சுத்தப்படுத்தும், மனதை அமைதியாக்கும், தோல், இதயம், ஜீரணத்துக்கு உதவும் ஒரு சிறிய விதைதான் கொத்தமல்லி. அதனால் இனிமேல் இதை வெறும் வாசனைக்காக மட்டும் அல்ல, ஆரோக்கியத்துக்காகவும் பயன்படுத்துங்க. பண்டைய தமிழ் பழமொழி சொல்கிறது, கொத்தமல்லி போல் குளிரும் குணம். சமஸ்கிருத மேற்கோள்: பிராதஃ கரோ பேயோ ஹிமோ தான்யக சம்பவ அந்தர்தாகம் மகாதிருஷ்ணம் ஜெயேத் ஸ்ரோதோவிதனம். அர்த்தம்: காலை நேரத்தில் கொத்தமல்லி விதைகளால் செய்யப்பட்ட பானம் உடலின் உள் சூட்டையும் அதிக தாகத்தையும் தணித்து உடல் நரம்பு வழிகளை சுத்தப்படுத்தும். இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். இன்னும் பல இயற்கை ஆரோக்கிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.